சர்க்கரை நாங்கள் நிறைய சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு 10 கிலோ ரேஷனில் மாதம் மாதம் வாங்கிட்டு வர்றோம்ல. சுகர் ரொம்ப அதிகமாக இருக்குது, எவ்வளவு? 400 இருந்துட்டு போட்டேன், இன்னொரு 100 வேணா சேர்த்துக்க சாமின்னு இருக்கு. சுகர் 200க்கு மேலே இருந்தால் செத்து போயிடுவேன். சுகர்னா என்னன்னு தெரியல, ப்ரெஷர்னா என்னன்னு தெரியல, அல்சர்னா என்னன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு வியாதினா என்னன்னே தெரியாத அந்த ஒரு படிக்காத அந்த வேலை செய்கின்ற அந்த தாயை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சாதாரண பாமர மக்களுக்கு ப்ரெஷர் செக் பண்ணி, சுகர் செக் பண்ணி, அல்சர் செக் பண்ணி, அவர்களுக்கு அனைத்து செக்கப்பையும் பண்ணி அவர்களுடைய உடல் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை சொல்லி இதுவரைக்கும் எத்தனை உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னா 3.6 கோடி பெண்கள் இந்த திட்டத்தினால் பயன்பெற்று மக்களை தேடி மருத்துவத்தில் இவ்வளவு பேரு அந்த திட்டத்தில் பயன்பெற்று தன்னுடைய உடல் நலத்தை பாதுகாத்திருக்கிறார்கள். அதனாலதான் ஐநா சபை தமிழ்நாட்டுக்கு மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த திட்டத்திற்காக ஐநா சபை விருது பெற்ற ஒரே மாநிலம் நம் தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட சாதனைகள் படைத்த ஒரு தமிழர், ஒரு தமிழக முதல்வர். ஆனா இன்னைக்கு 10 தடவை பிரேக் டவுன் ஆன ஒரு பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆம்புலன்ஸ் போகுதியா, அவரு ஆம்புலன்ஸ் நிப்பாட்டா, எதுக்குடா ஆம்புலன்ஸ் ஓட்டுற? ஆம்புலன்ஸ் என்ன அவர் வீட்டுக்கு சவுறுதிங்கவா போறாரு? நோயாளியை கூப்பிடுறதுக்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் போறாரு. அவர் எந்த நோயாளிகிட்ட இருந்து போன் வந்துச்சு, எப்ப கூட்டு வந்தாருங்கிறத அடுத்த நாள் எல்லாம் டீட்டெயில்டா போட்டான். அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சு துன்புறுத்தி ஒரு ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்றதை கூட பொறுத்துக்க முடியலன்னா தோல்வி பயத்தால் இன்று உளறி கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமி தான். ஆனால் 2026 மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிறவர் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட பஸ்ஸில் முதல்ல கலண்டு போனது ஓபிஎஸ்ங்கிற டயர், அதுக்கடுத்து டிடிவி தினகரங்கிற டயர், 2 பேக் வீல் டயரும் கலண்டு போச்சு. அடுத்து இப்போ ஃப்ரண்ட் வீல் டயர் செங்கோட்டையன் கலண்டு போயிட்டார். ஒரு வீலோட ஓட்டிட்டு போறாரு ஐயா, டிகிரி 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 டிகிரின்னு. அந்த ஒரு வீல் மருது அழகுராஜ் அவரும் கிளம்பி வந்துட்டாரு. அன்வர் ராஜா கிளம்பி வந்துட்டாரு. இன்னும் எலெக்ஷனுக்கு 8 மாசம் இருக்கப்பயே இத்தனை கம்பெனி ஒடியாந்துருச்சே. ஆனா பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய உடைகள் அனைத்தையும் இழந்து கோமணத்தை கட்டிக்கொண்டு ஆண்டி போல் இந்த ஊர் முழுவதும் சுற்றி கொண்டு 11வது முறையும் தோல்வியை தழுவ போகிறவர் எடப்பாடி பழனிசாமி என்ற துரோகி தான். ஆனா அவர் சொல்றாரு திருக்குறள், என்னன்றி கொன்றார்க்கும் உயில்லை உய் உண்டாம் செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றி வேணாம் ஓபிஎஸ், ஓபிஎஸ் வந்து இவருக்கு நன்றியோட இருக்கணுமா? நீங்க தாங்க ஓபிஎஸ்க்கு நன்றியோட இருக்கணும். ஆனா உலகத்துல காலில் உழுகிற பல மெத்தடு நம்ம பார்த்துருக்கோம். சில பேர் குருநாதரை பார்த்தா நெடுஞ்சாங்கரையா காலில் விழுவாங்க. ஆனா 4 நாற்காலிகளுக்கு இடையில பூந்து அப்படி மலைப்பாம்பு மாதிரி போய் ஒரு புது மெத்தடை கண்டுபிடிச்ச ஒரே ஒரு அரசியல் தலைவர் யாருன்னா எங்க பாதம் தாங்கி எடப்பாடி பழனிசாமி தான். அந்த காட்சியை இவர் வீடியோ வேற போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கார். தலைவர் செந்தில் பாலாஜியை பற்றி எப்படி பேசியிருக்கிறார். இப்ப நான் உங்க வீடியோ தான் உலக ஃபேமஸ் ஆயிருச்சே. அது என்ன வீடியோ? திடீர்னு டமார்னு உழுவார். யார் யார் உட்காந்துருப்பா தெரியுமா? ஓ பன்னீர்செல்வம், திண்டுக்கல் சீனிவாசன், சசிகலா அம்மா, இந்த 4 பேரையும் கடந்து வர்றாரு ஐயா. ஜிகிரி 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 கீழே என்னமோ ஓடுதுன்ட்டு எங்க திண்டுக்கல் சீனிவாசன் வர்றா அப்படின்னு பார்த்தா ஐயா போயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஓபிஎஸ் ஐயா வேட்டையை யாரா பிடிச்சி இழுத்தது அப்படின்னா ஒருத்தர் இல்லைண்ணே ஐயா அண்ணன் போயிட்டு இருக்காருண்ணே, மிகச்சிறந்த தன்மான பயணம் போயிட்டு இருக்காரு. கீழே போய் சசிகலாவோட காலை பிடிச்சி இவர் பேசுறாரியா மரியாதையை பத்தியும் நன்றியை பத்தியும். அந்த சசிகலா காலில் உளுந்தோன்னு நடந்த காட்சியை எல்லாரும் பார்த்திருக்கீங்களா? அந்த அம்மா வந்து, என் சகோதரன் கழகத்தின் தொண்டன் எடப்பாடி பழனிசாமியை நான் முதல்வராக்குகிறேன். அப்போ ஒரு அழுக போட்டார் பார்த்திருக்கீங்களா? அந்த அம்மா மயங்கிருச்சு அந்த அழுகையில. இப்படி ஒரு நன்றியுள்ள ஒரு மனுஷனை நம்ம நல்லா தேர்ந்தெடுத்திருக்கான். யார் நன்றியை பற்றி பேசுவது? அவருடைய சசிகலாவின் கணவர் நடராஜன் இறந்து கிடக்கிறாரியா தஞ்சாவூருக்கு பக்கத்துல. அந்த நடராஜன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியது எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். உங்களை முதலமைச்சராக்கிய சசிகலாவின் கணவர் இறந்த இளவுக்கு போகாத ஒரு நன்றி கெட்ட மனிதர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி. உங்களை முதல்வராக்கிய அந்த அம்மா எவ்வளவு பெரிய பகைவனா இருந்தாலும் டெத்துக்கு போகாம இருக்க மாட்டாங்க நம்ம ஆளு. எவ்வளவு பெரிய கோவக்காரன், 15 வருஷம் பேசாம இருந்தவன் செத்தா கூட அங்கே ஒரு மாலையை போட்டு இருந்த அவனே, நான் இவனெல்லாம் வந்திருக்கேன், நான் பண்றது பழகிட்டான், 15 வருஷம் பேசல, செத்துட்டான், இனிமே அவனை பார்க்கவா போறான்.
பகைவனாக இருந்தாலும் இறந்ததற்கு அஞ்சலி செலுத்துகிறவன் தான் உண்மையான தமிழன். இது தமிழர்களுடைய பண்பாடு. அந்த பண்பாட்டை இழந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி என் தலைவரை பார்த்து கேள்வி கேட்கிறார். அப்ப தலைவர்கிட்ட கேட்டாங்க, சசிகலா நடராஜனுக்கு நீங்க அஞ்சலி செலுத்தினீங்களே, அவர் உங்க கட்சிக்கு துரோகம் பண்ணவராச்சே. அதுக்கு தலைவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? எங்கள் திமுகவுக்கு அவர் துரோகம் செய்திருக்கலாம், ஆனால் தஞ்சாவூர்ல இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தஞ்சை மாணவரணி தலைவராக இருந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்திய நடராஜனுக்கு அஞ்சலி செலுத்த வந்தேன் இந்த ஸ்டாலின் என்று சொன்னார். 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட நடராஜனுக்கு அஞ்சலி செலுத்தியவர் யா நம்ம தலைவர் எடப்பாடி பழனிசாமி. துரோகத்தினுடைய மொத்த உருவம். நாடோடி மன்னன் படத்துல பார்த்திருக்கீங்கன்னா PS Veerappa Nambiar வருவாரு, இதோ பிங்களன் வருகிறான், வஞ்சகத்தின் மொத்த உருவம் அப்படிம்பார். வஞ்சகத்தின் மொத்த உருவம் நாடோடி மன்னன்ல பிங்களன்ல, தமிழகத்தின் எடப்பாடி பழனிசாமி தான் வஞ்சகத்தினுடைய மொத்த உருவம். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி எங்கள் தலைவரை பார்த்து கை நீட்டி கேள்வி கேட்கிறார். ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். ஜெயலலிதா அம்மாவோட சமாதி கட்டின அந்த தொகை 6 கோடி ரூபா அந்த கான்ட்ராக்டருக்கு 2021 வரைக்கும் கொடுக்கல. ஜெயலலிதா அம்மா சமாதி கட்டின கான்ட்ராக்டருக்கு 6 கோடி பாக்கி வச்சிருந்தான். யாரு? எடப்பாடி பழனிசாமி. அண்ணே ஏவா வேலு அண்ணே நம்ம தலைவர்கிட்ட கொண்டு போய் ஜெயலலிதா அம்மாவோட சமாதி கட்டினதுக்கு 6 கோடி ரூபா அந்த கான்ட்ராக்டருக்கு பாக்கி வச்சிருக்காங்க, இதை நம்ம கொடுக்கலாமா வேணாமா? தலைவர் சொன்ன பதில், இதை நீங்க என்கிட்ட கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த அம்மையாருடைய சமாதி கட்டின அந்த காசை உடனடியாக சாங்ஷன் பண்ணுங்க அப்படின்னு உங்கள் தலைவி ஜெயலலிதா அம்மாவோட சமாதி கட்டின காசை கூட கையெழுத்து போட்டு 6 கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணவர் எங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலின் என்ற அற்புதமான தலைவர். பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, முதியவர்களுக்கு, தாய் தந்தையரை இழந்த அனாதைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு, எல்லோருக்கும் பாதுகாவலாக இருக்கின்ற தாயுமானவரான நம் தளபதி மு.க. ஸ்டாலின். அதனாலதான் அவரை எல்லாரும் அப்பா என்று அழைக்கின்றார்கள். அப்பாங்கிற வார்த்தையை நீங்க பாருங்க, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆ இப்பா. அம்மான்னு நம்ம எப்ப சொல்லுவோம்? வேதனை வர்றப்ப தான் நம்ம அம்மா அம்மான்னு கத்துவோம். ஆப்ரேஷன் பண்ணி ஒருத்தன் ஆப்ரேஷன் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கான், அம்மா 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 அம்மா. வேதனை வரும்போது சொல்லப்படுகின்ற சொல் அம்மா. அப்பாங்கிற வார்த்தையை எப்ப சொல்லுவோம்? வலி தீந்தொன்ன அப்பா அப்படிமா.
இந்த தமிழகத்தின் வலியை தீர்த்த ஒரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதனாலதான் இந்த தமிழகமே அவரை அப்பா என்று அழைத்து தாயுமானவராகவும் தந்தையாகவும் இந்த தமிழகத்தை வழிநடத்துகின்ற நம் தளபதி மு க ஸ்டாலின் 2026 ஆகஸ்ட் 15 அன்றும் சென்னை கோட்டையிலே கொடியேற்ற போவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தலைவர் என்று சொல்லி, எடப்பாடி பழனிசாமி பாஜக என்ற அந்த துரோக கூட்டணியை முறியடித்து உதயசூரியனை மீண்டும் உதிக்க வைப்போம் என்று சொல்லி, வரலாற்று சிறப்புமிக்க தென்காசி தெற்கு மாவட்டத்தின் என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் கலைஞரின் அன்பு தொண்டர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
பிஜேபியிலிருந்து விலகி 7வது வார்டு மாரியப்பன் அவர்கள் மாவட்ட கழக தலைமையில்.
நன்றியுரை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சுப்பிரமணி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தலைகுனிய விடமாட்டோம் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் இலஞ்சி பேரூர் கழகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட கழக செயலர் தலைமையில் எல்லாருக்கும் நன்றி.
அண்ணாவின் பாதையை.